Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் ஆய்வாளர் முனைவர் ராமசுப்பிரமணியன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் மிஸ்டர் ஜீவா.
சார், india pakistan அடுத்த கட்டம் போருக்கு போயிருமோங்கிற ஒரு பதட்ட சூழல் இருக்கு. இந்தியா இது பகல்காமுக்கு தாக்குதல் சிந்தூர் ஆபரேஷன்கிற பேர்ல நடத்துனாங்க. அவங்க திருப்பி அப்பாவி இந்தியர்கள் 21 பேரை கொன்னுட்டாங்கங்கிற செய்தி வருது. இந்த நிலையில் நாங்கள் பிரம்மாஸ்திரத்தை எடுப்போம், அதாவது பிரம்மோஸ் ஏவுகணை, ரஷ்யா இந்தியா கூட்டு தயாரிப்பில் உருவான ஏவுகணையெல்லாம் பயன்படுத்துவோங்கிற மாதிரி இந்திய தரப்பிலிருந்து எச்சரிக்கை வந்திருக்கு. உங்களுக்கு நல்லா தெரியும், போர்க்காலத்தில் இந்த பிரம்மோஸ் ஏவுகணைங்கிறதுலாம் ரொம்ப ஒரு உச்சக்கட்ட நிலைக்கு போனதுக்கப்புறம் அந்த பதுங்கு குழி, அதை எதிரிகள் எங்கெல்லாம் இருக்கிறாங்கன்னு தெரியாத மாதிரியான சூழ்நிலையில அந்த இடத்த குறி வச்சு அடிக்க அந்த பதுங்கு குழி, இந்த சூப்பர் சோனிக் மாதிரி அந்த போர் நடக்கும்போது இந்த மாதிரியான ஏவுகணைகள் இதெல்லாம் பயன்படுத்துவாங்க. நிறைய தெரிஞ்சிருக்கும். ஈரான் கூட இதில் தான் ஸ்பெஷலிஸ்ட்னு சொல்லுவாங்க. அதனால தான் ஈரானை பார்த்து அமெரிக்கா பயப்படுது, அவங்க இந்த மாதிரி விஷயத்துல ஈரானை அடிச்சுக்க முடியாதுலாம் சொல்லுவாங்க. இப்ப ரஷ்யா இந்தியா கூட்டு தயாரிப்புல அந்த பிரம்மோஸ் நம்ம கிட்ட இருக்கு, நாங்க இறக்கணும்னா பாகிஸ்தானே பீஸ் பீஸ் ஆயிருங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் வருது. பாகிஸ்தானும் திருப்பி நாங்கள் பதிலடி நடத்துவோம், போர் வந்தா பரவாயில்லைங்கிற மாதிரியான சூழல் தான் நிலவுது. நீங்க இதை எப்படி சார் பாக்குறீங்க? இந்த தாக்குதல், இந்த பதிலடி, இதெல்லாம் போரை நோக்கி நகர்ந்துருமா? இது எப்படி போகுது, எப்படி பாக்குறீங்க?
அதாவது பஹல்காம்ல நடந்த சமாச்சாரம் என்பது நம்ம எல்லாரையும் உலுக்கினது, அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. உங்களுக்கும் நீங்களும் கூட அதை பற்றி தெளிவாக பேசியிருக்கின்றீர்கள். அது வந்து ஒரு இன்னசென்ட் பீப்புள், ஒரு 28 பேரை ஒரு சந்தோஷமா காஷ்மீரை சுற்றி பார்க்கலான்னு வந்தவங்களை வந்து கொன்றது என்பது அநியாயம். அது வந்து மனுஷ தன்மை உள்ள யாரும் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அது மிகப்பெரிய தவறு pakistan செய்தது என்பதில் ஒண்ணுமே சந்தேகம் இல்லை. அதற்கு பதிலடியாக இந்தியா ஏதாவது கொடுக்கும் அப்படின்னு எல்லாருமே பேசணும். இது சாதாரணமாக அப்படியே போகாது, இதற்கு பதிலடியாக ஒரு ரிட்டாலியேஷனாக நிச்சயமாக ஏதோ ஒன்று நடக்கும் அப்படிங்கிற மாதிரி பேசணும். அதுவும் வந்து ஒரு சிவியராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பேசணும். இது அந்த அந்த வகையில் நீங்க பார்த்தீங்கன்னா, இந்தியா நேற்று ஒரு விடியற் காலை ஒரு 25 நிமிஷத்துல மிகப்பெரிய அளவிற்கு தாக்குதலை 9 இடத்துல pakistan நடத்தி, அதனால ஒரு ஏன்னோ கணக்கு சொல்றாங்க, ஒரு 17 பேருன்றாங்க, 28 பேருன்றாங்க, இப்போ திடீர்னு 100 பேர் செத்து போயிட்டாங்கன்னு ஏன்னோ கணக்கெல்லாம் சொல்றாங்க, என்னன்னு தெரியல. ஆனால் ஏதோ ஒரு நிச்சயமாக அந்த மசூர் அசார் அவருடைய ஃபேமிலியை சேர்ந்த 10 பேர் செத்து போயிருக்காங்கிறது அது உறுதியாக தெரிகிறது.
ம் ம்
ஏன்னா அது வந்து கன்ஃபர்ம்டு நியூஸ். லக்ஷர் தய்பானுடைய தலைவர். அது அதே போல இந்த யாக்கூப் அப்படிங்கிற ஜெய்ஷி முகமது அதனுடைய தலைவர் யாக்கூப் அவரும் இறந்து போயிருக்கின்றார் என்ற செய்தியும் சொல்லுகின்றார்கள். ஆகவே இதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும், இதெல்லாம் பண்ணினது ரைட்டு தான். 9 இடத்துல அவங்க அடிச்சிருக்காங்க, குறி வச்சு கரெக்டாக அடிச்சிருக்காங்க. அது வந்து பொதுமக்களை ஒன்றும் பாதிக்கலை, இராணுவ தளங்களை பாதிக்கலை. இந்த எங்கெல்லாம் தீவிரவாத கேம்ப்ஸ் இருக்கோ அங்கெல்லாம் அடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. அதை நம்ம I think இது வந்து எல்லாராலையும் நம்பப்படுகின்றது. இது இந்த 9 இடத்துல போட்டதுங்கிறது அது வந்து ஒரு நல்ல செய்தி தான். அதை எல்லாருமே இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைவருமே வரவேற்கின்றார்கள். எல்லா அரசியல் கட்சிகளுமே வரவேற்கின்றன. குறிப்பாக நம்ம தமிழகத்தை ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழகமும் அதை வந்து வரவேற்றிருக்கின்றது என்பது ஒரு முக்கியமான அம்சமாக நாம் பார்க்க வேண்டும். ஆகவே இது அதாவது நாம வந்து ஒரு இந்தியன், தேசபக்தி உள்ள ஒரு இந்தியன் தான் அப்படிங்கிறது நிலைமைகள் நிறுத்தும் வகையில் எல்லாருமே கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றார்கள். ஆனால் அதே இது முதல்ல நீங்க பார்க்க வேண்டியது என்னன்னா, எப்ப பார்த்தாலும் இந்த மாதிரி ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் அப்படிங்கிறது அது வாடிக்கையா போயிடுது பிஜேபி தலைமையில் உள்ள அரசினால். முதல்ல அந்த பஹல்காம்ல நடந்த, நான் திருப்பி திருப்பி அதைத்தான் சொல்லுகின்றது, அதில் நடந்த சம்பவம் என்பது டெஃபினட்டா அது ஒரு இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் தானே. அது இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர். அப்ப எல்லாத்துக்கும் இராணுவம் இருக்கு, அது இருக்கு, இது இருக்குன்னு எல்லாத்தையும் பேசுறாங்க. நம்மள்ட்ட ரொம்ப துல்லியமாக என்ன நடமாட்டம் என்பதை கணிக்கக்கூடிய எக்யூப்மெண்ட்ஸ்லாம் இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்களே. அப்ப இவ்வளவுலாம் தாண்டி அந்த 28 பேர் இறந்திருக்கின்றார்கள். இன்னசென்ட் பீப்புள், சந்தோஷமா அங்க நேரத்தை செலவிடுவதற்காக வந்தவர்கள், அவர்கள் இறந்து போயிருக்கின்றார்கள். அதில் ஒரு இஸ்லாமியரும் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார். இப்படிலாம் பார்க்கும் பொழுது முதல்ல intelligence failure, that let us accept that. இது நடந்த பிறகு அது அப்படிங்கிற மாதிரி தானே வருது. அப்ப டெஃபினட்டா இந்திய தரப்புல இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் இருக்கின்றது. அதை modi மறைக்கிறதுக்காக நாங்கள் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பண்ணுகிறோம் அப்படிங்கிற மாதிரி நடக்கக்கூடாத ஒன்றை நடக்க விட்டு விட்டு இவர்கள் பிறகு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நாங்கள் திருப்பி அடிக்கிறோம் பாருங்க, எவ்வளவு பெரிய வலிமையோட நாங்கள் திருப்பி அடிச்சிருக்கிறோம் அப்படின்னு பேசுவது என்பது எனக்கு என்ன ஏற்புடையதாக தெரியுது சார். ஏன்னா இது ஒரு ஒரு முறையும் இதே மாதிரி தான் போயிட்டு இருக்கு. முன்னாடி நடந்த சம்பவங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் அந்த தீவிரவாத தாக்குதல்லாம் யூபிஏ கவர்மெண்ட்லையும் நடக்கத்தான் செய்தது. பிஜேபி காலத்துக்கு முன்னாடி பிஜேபி நம்முடைய வாஜ்பாய் காலத்துல ரெண்டு முக்கியமான நிகழ்வுகள் நடந்தன. ஒன்று வந்து பார்லிமெண்ட் அடிச்சாங்க, தீவிரவாத தாக்குதல்.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கந்தஹார், அதுக்கு இந்த விமானத்தை கடத்தின்னு கொண்டு போனாங்க. ஸோ இது ரெண்டுமே ஒரு பெரிய விஷயம்தான். ஆனால் காங்கிரஸ் பீரியடில் 26/11 அதில் பாம்பேல நடந்தது. அதற்கு எதிர்வினை ஆற்றவில்லை. இது வந்து நீங்கள்லாம் வளையல் போட்டுக் கொள்ளுங்கள், புடவையை கட்டி கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் மன்மோகன் சிங் எல்லாம் பற்றி ரொம்ப கேவலமாக பேசினார்கள். ஆனால் அவர் வந்து எதுவும் சத்தம் போடாமல் என்னென்ன செய்ய வேணுமோ அதெல்லாம் செய்து எல்லா நாடுகளுக்கும் யுனைடெட் நேஷன்ஸ் போன்ற எல்லா இடத்துக்கும் செய்திகளை அனுப்பி நாங்கள் வந்து எஸ்கலேட் பண்ணலாம், ஆனால் we don't want to do that, இது வந்து எஸ்கலேஷன் ஆச்சுன்னா அதுக்கு நாங்கள் பொறுப்பு அல்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு ராஜ்ய ரீதியாக ரொம்ப அற்புதமாக ஹேண்டில் பண்ணார். அதுக்கு தான் நீங்கள் வளையல் போட்டுங்க அப்படிங்கிற மாதிரி புடவை கட்டிங்கன்னு சொன்னார். இது மாதிரி நடந்தது, நடக்கக்கூடாதது அப்படின்னு சொல்லிட்டு திரு modi அவர்கள் குஜராத்தில் சீஃப் மினிஸ்டர் இருக்கார். அந்த பிரச்சனை ஓடி ஒபராய் ஹோட்டல்லையும் தாஜ் ஹோட்டல்லையும் அடிக்கும் பொழுது தீவிரவாதிகள் துவம்சம் பண்ணும் பொழுது அப்ப இவர் இங்க பிரச்சனை இருக்கு, நீங்க தயவுசெய்து வராதீங்கன்னு சொன்னா அங்க நான் வருவேன்னு சொல்லிட்டு வந்து அங்க ஃபெயிலியர் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய ஊருக்கெல்லாம் தெரிகிற மாதிரி பேசினோம், உலகத்துக்கெல்லாம் தெரிகிற மாதிரி அங்க நின்றுட்டு பேசினார் பாம்பேல. ஆனா இப்ப அதுக்கப்புறம் எங்க சார், அதுக்கப்புறம் ஒரு அடிப்பேன், நான் வந்து திருப்பி அடிச்சேன்னா உங்களால தாங்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி பெருமையாக பேசினா அதுக்கு நேற்றுக்கு அந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடந்திருக்கின்றது என்பது உண்மைதான். ஆனா நீங்க ஒரு விஷயத்தையும் நீங்க மறந்துடக்கூடாது. pakistan என்பது இப்ப வந்து பெரிய மோது போருக்கு அவர்கள் தயாராக இல்லை. ஆனால் நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் ஏதோ இடத்துல பிரச்சனையை உருவாக்க வேண்டும், சின்ன சின்னதாக ஏதாவது பிரச்சனையை உருவாக்க வேண்டும் அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாக இருக்கின்றார்கள். மோது போருக்கு அவங்க தயாரில்லை. ஃபுல் ஃபிளட்ஜ் வாருக்கு they are not ready. ஏன்னா அதனுடைய consequences will be very severe for Pakistan. அதுக்காக இவங்க மோது போர் தயார் இல்லாம சூது போராக அங்கங்க ஏதாவது பிரச்சனையை ஒரு பர்டிகுலர் ஏரியால உருவாக்கி அதை வந்து ஒரு பிரச்சனையாக அந்த நாட்டுக்கு மாற்றுகின்றது அப்படிங்கிறத அவங்க வச்சுட்டு இருக்காங்க. அந்த விதம் தான் பஹல்காம்ல நடந்திருக்கு. அதை தடுத்துனது வரைக்கும் எங்களுக்கெல்லாம் எல்லா விதமான இன்டெலிஜென்ஸ் செட்டப்பும் இருக்கு அப்படிங்கிற மாதிரி பாஜக பேசினது, பாஜக அரசாங்கம் பேசியது. கடைசியில் என்னாச்சு? They prove to be a big failure. ஏன் இது நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படிதான் நடந்திருக்கு. ஆகவே இப்போ அடுத்தது நீங்க பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம அவங்க வந்து நிறைய ஆளுக்கு ஒரு ஒரு கணக்கு சொல்றாங்க, அது யார் என்னன்னு தெரியல. இப்போ 100 பேர் அப்படின்னு சொல்லிட்டு ராஜ்நாத் சிங் சொல்றார், தீவிரவாதிகள் 100 பேர் போயிட்டாங்க. நேற்றுக்கு என்ன பார்த்தது 27 பேரோ 28 பேரோ சொன்னாங்க. திடீர் திடீர்னு என்ன நம்பர் கொடுத்துருக்காங்க. இன்னும் அந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கு தொடர்கின்றதுங்கிறாங்க. அதுக்கு எங்க தொடர்கிறதுன்னு நமக்கு ஒன்றும் தெரியல.
நேற்றுக்கு நடந்ததெல்லாம் ரைட்டு, ஓகே. அந்த 9 இடத்துல அடிச்சாங்கிறது அங்கங்கே நமக்கு ஏதோ ஒரு எவிடன்ஸ் நமக்கு கிடைக்கிறது. இது இன்னும் தொடர்கின்றது அப்படிங்கிறது எப்படின்னு நமக்கு தெரியல. ஆனால் இதெல்லாம் தாண்டி pakistan பீப்புள் அவங்க வந்து நம்ம இன்னும் இன்னசென்ட் 15, 16 பேரை இப்போ கொண்டு இருக்காங்களே, அதை பத்தி யார் பேசுறது? நீ அடிச்சு அங்கே போன ரைட்டு, சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்ல பண்ணின, இங்க இருக்கிறது 28 பேர் போனாங்க. அதற்கு பிறகுன்னு பார்த்தீங்கன்னா அங்கேருந்து வருகின்றவர்கள் இங்க இருக்கிற இன்னசென்ட் இந்தியன்ஸை கொண்டு இருக்காங்களே, அதுக்கு யார் பதில் சொல்றது? அதை அப்படியே சைலண்டா மறைச்சிட வேண்டியது. இப்ப நடக்குமா நடக்காதாங்கிறது அந்த உங்களுக்கு தான் இன்டெலிஜென்ஸ் ஏராளமா இருக்க, அப்ப எப்படி இந்த இன்னசென்ட் பீப்புளை செத்து போனாங்க, அதை பத்தி பேச நான் அடிச்சேன் பார் அடிச்சேன் பார் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒண்டியே சொல்லிட்டு இருக்காங்க. இது வந்து சரியான போக்காக எனக்கு நான் பார்க்கவில்லை. ஒரு விதத்துல இவங்க பண்ணினதை நம்ம as an Indian we welcome it, ஒரு வித் பேட்ரியாட்டிக் ஃபீலிங்ஸ், அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. ஆனால் இதெல்லாம் நடக்கக்கூடாதா நடக்கும் பொழுதுதான் நமக்கு மிகப்பெரிய கவலையா இருக்கிறது. இந்த அரசாங்கத்தினுடைய இன்டெலிஜென்ஸுங்கிறது ஒரு ஃபெயிலியராகத்தான் தோன்றுகிறது. எதிர்வினையாக நான் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பண்றேன் அப்படின்னு பேசுவது என்பது விந்தையாகத்தான் இருக்கின்றது. பண்ணட்டும், ஆனா அந்த மாதிரி ஒரு நெசசிட்டியே வராதபடின்னா செய்யணும். ஒரு அரசாங்கம்னா ஒரு அதுதானே நீங்க அப்படித்தானே பண்றேன்னு நீங்க முன்னாடி சொன்னீங்களே. ஆனால் இப்ப வேறு விதமாக போயிட்டு இருக்கு.
ம்
நீங்க ஆரம்பத்துல கேட்ட கேள்வியில இங்க இன்னும் இன்னசென்ட் பீப்புள் செத்து போயிட்டு இருக்காங்க. அதை பத்தி நம்ம கவுண்ட் பண்ணவே இல்லை. அதை பத்தி வெளி உலகத்துக்கு ஒரு பெரிய விஷயமாகவே சொல்லவே இல்லை. அப்ப என்ன சார் அர்த்தம் அது? அப்ப இது வந்து this has become routine affair அப்படின்னு நாம் எடுத்துக்கிறதா? இதுதான் என்னுடைய கேள்வியாக இருக்கிறது.
ம் ம் இல்லை, இப்போ இது அடுத்த கட்டம் தொடர். இப்போ நம்ம இந்திய மக்கள் 21 பேர் இறந்து போயிருக்கிறாங்க திருப்பி போரில். இவங்க வந்து நாங்கள் தொடர் தாக்குதல் 9 இடங்களை குறி வச்சு அந்த தீவிரவாத முகாம்கள் அடித்தோம், மசூர் அகமது அந்த மசூர் அசாரினுடைய குடும்பத்தை காலி பண்ணிட்டோம் போன்ற விஷயங்கள் மாறி மாறி வருது. இது எப்படி இனிமே இது தொடர் வினையாக இருக்குமா? அப்புறம் இப்போ அவங்க சில ட்ரான்களை நாங்கள் தாக்கியிருக்கோம், pakistan வந்து ட்ரான்களை அனுப்பியிருக்கோம்னு சொல்கிறாங்க. இனி அடுத்து நாங்கள் பிரமோஸ் ஏவுகணை இறக்க போகிறோங்கிறாங்க. இதெல்லாம் எப்படி இனி அதை இப்படி இறக்க ஆரம்பிச்சா pakistan தாங்குமா? இந்தியா ஒரு தொடர் வெற்றிக்கு இது காரணமாயிருமா? இல்லை எப்படி போகும்னு பாக்குறீங்க?
சார், அணு ஆயுதம்ங்கிறது ரெண்டு இடத்துலயும் இருக்கு சார்.
ம் ம்
நாம நம்மள்ட்டையும் அணு ஆயுதம் இருக்கு, பாகிஸ்தான்ட்டையும் அணு ஆயுதம் இருக்கு. பிரம்மோஸ் நான் வச்சு அடிப்பேன்னு சொன்னா அவன் திருப்பி அணு ஆயுதத்தெல்லாம் வச்சு அடிக்க மாட்டானா? நான் கேட்கறேன். அவன் டெஃபினட்டா அந்த மாதிரி எல்லாம் நீங்க எக்ஸ்ட்ரீமிக் லெவலுக்கு போனீங்கன்னா அவன் என்ன திருப்பி யூஸ் பண்ணுவான். நான் வந்து என்னோட ரெண்டு கண்ணு போனாலும் பரவாயில்ல, உனக்கு ஒரு கண்ணாவது நான் வந்து போக செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்க நாடே அழிஞ்சாலும் பரவாயில்ல, நான் உங்களை எவ்வளவு மேக்சிமம் டேமேஜ் பண்ணுவேன்னா அதை பண்ணுவேன்னு சொல்லிட்டு அவனுடைய அணு ஆயுதத்தெல்லாம் யூஸ் பண்ண மாட்டானா?
அது அது நடக்காதான்னு கேட்கிறேன். ஆக எப்ப அந்த மாதிரி நடந்ததுன்னா எவ்வளவு மிகப்பெரிய பிரச்சனை வரும். இப்ப அதாவது எங்க பார்த்தாலும் இந்த மாதிரி ஒரு ஒரு டென்ஷன்லயே வச்சு ஓட்டு வாங்குறது சார். எலெக்ஷனுக்கு போய் பீகார்ல எலெக்ஷன் நடக்க போறது. இப்ப பெரிய இன்னைக்கு இந்த இன்னும் ஒரு 15-20 நாள் அல்ல ஒரு மாசம் அளவுல பேசுகின்ற பொருளாக மாறுவதுங்கிறது இந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்.
ம் ம்.
இதை காமிச்சு தேசபக்தி பார் நமக்கு தான் ரொம்ப அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு தேசபக்தி, அதாவது நம்ம மேல கை வச்சாங்கன்னா நாம் வந்து கடுமையான எதிர்வினை ஆற்றுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஓடணும் வாங்கணும்னு பார்க்கணும். இது வந்து துரதிருஷ்டவசமான ஒரு செயலாக்கமாக நான் பார்க்கின்றேன். இது வந்து இந்த தேசத்துக்கே நல்லது. எப்ப பார்த்தாலும் ஏதாவது ப்ராப்ளம் வருது, திரும்ப நம்ம பீகார்ல தோத்து போட வருதுன்னா அதுக்கு முன்னாடி இது வருகின்ற ஏன் சொல்லக்கூடாது? நான் கேட்கிறேன், நம்ம புல்வாமா அட்டாக் அதுல 41 பேர் செத்து போனாங்களே சார். அப்ப என்ன பேசினா 2019 டெஃபினட்டா பிஜேபிக்கு மிகப்பெரிய சறுக்கல் ஏற்பட போகின்றது அப்படிதான் எல்லாருடைய போல்ஸ்டர்ஸினுடைய கணிப்பாக இருந்தது. ஆனா திடீர்னு இப்போ புல்வாமான ஒரு அட்டாக் வருது. அந்த புல்வாமா அட்டாக்ல யாரும் 41 ராணுவ வீரர்கள், நம்முடைய ராணுவ வீரர்கள் செத்து போனாங்க. அவங்க ஒரு ஒரு எக்யூப்மெண்ட் இதுல ட்ரக்ஸ் எல்லாம் போயிட்டு இருக்கும் பொழுது இது மாதிரி நடக்க போகின்றது அப்படிங்கிற மாதிரி இந்த சத்யபால் மாலிக் அவர் வந்து அப்ப JNKனுடைய கவர்னரா இருக்கின்றார்.
மாலிக்.
அவர் அதுக்கு மெசேஜ் கொடுக்குறார். யாரு கொடுக்குறார்? ராஜ்நாத் சிங் கொடுக்குறார், உள்துறை அமைச்சருக்கு கொடுக்குறார். ஆனா ஒரு நீங்க பிளேன் அனுப்புங்க, நம்ம ராணுவ வீரர்கள் அதுல அனுப்பினா தான் நம்ம சேஃபா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. ஆனா இவங்க காதுலயே போட்டுக்கல. ரிசல்ட் என்ன? 41 வீரர்களை நாம் இழந்து போயிட்டோம் இல்லையா? ஆகவே இப்படிப்பட்ட ஒரு நிலைமையில நீங்க அடுத்த ஸ்டேஜுக்கு நீங்க என்ன பண்ணிருக்கணும், அதை என்ன யூஸ் பண்ணிட்டீங்க? சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்குன்னு சொல்லிட்டு பிரமாதமா சொல்லிட்டீங்க. அதுல அதை காமிச்சு மற்ற பிஜேபியினுடைய இந்த டிமானிட்டைசேஷன், அந்த ஜிஎஸ்டி முட்டாள்தனம், இது எல்லாமே அவங்க போயிடுது. இவங்க பராக்கிரம செயல்பாடான அந்த திருப்பி அடிச்ச சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் அதையே சொல்லி பாருங்க, இந்த தேசத்தை காக்கக்கூடிய நாங்க தாங்கிற மாதிரி. மற்றவங்களாம் யாருமே முன்னாடி இருந்தவங்களாம் காக்கவே இல்லையா? இவங்க தான் அந்த காத்துட்டுறாங்களே. இதே மாதிரி ஏதோ ஒன்று நடக்க பண்ணணும், அதுக்கு அதுலேருந்து அறுவடை பண்றதுங்கிறது எலெக்ஷன்ல ஓட்டுகளை வாங்குறது. இது வந்து ரொம்ப துரதிருஷ்டவசமான ஒரு முடிவாகத்தான் நான் பார்க்குறேன். இது வந்து பல நாடுகள், ஈவன் அமெரிக்கா கூட சொல்றாங்க, நீ பிரம்மோஸ் தான் யூஸ் பண்ண முடியுமா? அமெரிக்கா சொல்றாங்க, நீங்க நாங்க ரெண்டு பேரையும் நாங்கள் சமாதானப்படுத்துறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
ம்.
இவங்கெல்லாம் எல்லா நாடுகள்ட்டையும் போய் நாங்கள் இதை பண்ணியிருக்கோம் இதை பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு பிரீஃப் பண்றது இது வந்து நல்ல ஒரு அரசியல் ரீதியான சரியான நடவடிக்கை தான். எல்லா நாடுகளும் முக்கியமான நாடுகள்கிட்டலாம் போய் நாங்கள் இதை தான் பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு பிரீஃபிங் கொடுக்குறதுங்கிறது ரொம்ப கரெக்டான இதுதான். ஆனால் ஒரு சோப்பலாய் மாதிரி இருக்க நாட்டை வந்து நான் பிரம்மோஸ், இதே நீங்க இது சீனாக்காரனோட சண்டை நடந்தது. நாம ஏராளமா இடத்தை இழந்திருக்கோமே. 6000 ஸ்கொயர் மைல்ஸோ இன்னும் சொல்றாங்க.
சார், அவன் மேப்லயே நம்ம அருணாச்சல பிரதேசத்தை சேர்த்துக்கிறானே அவன் அப்பப்ப அவன் போட்டு ஒரு கிராமத்தையே அவன் இழுத்துக்கிட்டானே, நம்ம கிராமத்தையே அவன் மேப்ல போட்டுக்கிட்டானே.
Exactly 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 exact. பேர் அதுக்கெல்லாம் அவன் சீனாக்காரன் பேரை வச்சுட்டு இருக்கான்.
ம்
சேட்டலைட் யாரு காமிக்கிறான்னா அமெரிக்கா காமிக்கிறான். பாரியா உங்க நாட்டு உள்ளே வந்துட்டாங்க, நான் அருணாச்சல் பிரதேசம் வந்தாச்சு, அந்த அங்க அவனுடைய பேரெல்லாம் வச்சிருக்கேங்கிறான். அவனோட நீ இந்த மாதிரி பெரிய சண்டையெல்லாம் போட முடியுமா? ஒரு சோப்பலாங்கியை போட்டு அடி அடின்னு அடிக்கிறான். அவனை அடிக்க வேண்டியதுதான். ஏன்னா அவனுடைய செயல்பாடு என்பது சரி கிடையாதுன்னு ஒத்துப்போம். ஆனால் அவன் அடிக்கிற மாதிரி நிலைமைக்கு கொண்டு வந்தது யார்? முதல்ல ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவன் அடிச்சான்னு சொல்றான் இல்லையோ, அந்த மாதிரி நிலைமை கொண்டு வந்தது யாரு? ஆகவே இது இதே மாதிரியே போயிட்டு இருந்தா எஸ்கலேஷன் ஆகிட்டு தான் இருக்கும் சார். அவங்க வந்து அடிப்பட்ட பாம்பு மாதிரி அவங்க இருக்காங்க. திருப்பி அவங்க வேற ஏதாவது செய்வாங்க. இன்னைக்கே நீங்க சொன்னது போல பல இன்னசென்ட் பீப்புள் இந்தியன் சைட்ல செத்து போயிருக்காங்க, ராணுவ வீரர்களும் செத்து போயிருக்காங்க. ஆகவே இந்த எஸ்கலேஷன் அப்பப்போ இந்த இருக்க தான் இருக்கும், ஸ்கிர்மிஷஸ்லாம் இருக்க தான் செய்யும். ஆகவே இதை நான் வந்து ஒரு பெரிய பெருமையாக நான் பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நீங்க உங்களோட ஆரம்பமே உங்களுடைய ஃபெயிலியர், அதற்கு அந்த ஃபெயிலியர் ஆனதற்கு அதனால வந்த கான்சிக்வன்சஸுக்கு நீங்க வந்து ரிட்டாலியேட் பண்ணியிருக்கீங்க சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்குன்னு. அதை தொடர்ந்து அவங்களும் அடிக்கிறாங்க, ஏதோ இன்னசென்ட் பீப்புளும் ராணுவ வீரர்களும் செத்து போயிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு நல்ல போக்கே இல்லை சார். இது வந்து எலெக்ஷனுக்காக ஒரு இந்த மாதிரி யுக்தியெல்லாம் பயன்படுத்துவது என்பது இது வந்து ரொம்ப தவறானது. இது பிரம்மோஸ்க்கு அது யூஸ் பண்ணிடுவேங்கிறது. நீங்க பிரம்மோஸ் யூஸ் பண்ணா அவன்கிட்ட அணு ஆயுதம் இருக்கு, அதை அவன் போட்டான்னா ஒன்றும் இல்லை, இன்னசென்ட் தமிழ் பீப்புள் தமிழ்நாடு இங்கே நாமெல்லாம் உட்காந்துருவோம், இங்கே வந்து எங்கே அடிச்சதுன்னா அது அதனுடைய damage would be very very severe, சாதாரணமாக இருக்க போகிறதில்ல. அதனால அந்த அளவுக்கு அடிக்க முடியுமா முடியாதா? ஆகவே இது என்ன, இதை இந்த சமயத்தில் நான் வந்து அரசாங்கத்துக்கு எதிராக பேசுகிறோம் என்பதே கிடையாது. உண்மையாக நீங்கள் செஞ்சது ரைட்டு, சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்லாம் ரைட்டு தான். ஆனால் இதை நீங்கள் ஆரம்பத்திலேயே நிகழப்படுத்தியதற்கு காரணம் நீங்கள் தான். அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் என்பதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை என்பதுதான் சொல்றேன். இது பாருங்க, நீங்கள் கந்தகார் உங்களோட ஆட்சியில் ஃபெயிலியர், பார்லிமெண்ட் அடிச்சது உங்க ஆட்சியில், அப்புறம் புல்வாமா ரொம்ப பெரிய ஊரி, மறக்கவே முடியாது இதெல்லாம். அப்புறம் இப்போ பஹல்காம் அப்படின்னு சொல்லிட்டு நாம சொல்லிட்டு இருக்கோம். நீங்கள் என் கையில் ரஃபேல் விமானத்தை யூஸ் பண்ணியிருக்கேன், ஹம்மர் குண்டா யூஸ் பண்ணிட்டேன், ஸ்கால்ப் ஏவுகணை யூஸ் பண்ணிட்டேன், அதேமாரி அந்த கோமி ட்ரோன்ஸ் அதெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு பெரும் தம்பட்டம் அடிச்சுட்டு இருக்கீங்க நீங்கள். சரி, நீங்கள் இது இதோட நிக்க போறதா அது? இந்த pakistan அது வந்து அடிபட்ட பாம்புன்னு நான் சொல்றேன். அதனால அது ஏதாவது ஒரு இடத்துல தொடர்ந்து நமக்கு பிரச்சனையை கொடுத்து கொண்டே தான் இருக்கும். நீங்க அது எலெக்ஷன் டைம் பார்த்து அதை நீங்க யூஸ் பண்ணிட்டு ஒரு ஏதாவது ஒரு நிகழ்வு நடந்த பிறகு அதை எதிர்வினை ஆற்றுகின்றேன் அப்படிங்கிற மாதிரி பேசுங்க. இதே சீனாக்காரனோட உங்களால ஏதாவது மோத முடிஞ்சுதா கேட்கிறேன் நான்.
கண்டிப்பா. இப்ப இது மாதிரியான பிரமோஸ் மாதிரி ஏவுகணை அவர்கள் அணு ஆயுதம்னா இரண்டு நாட்டுக்குமே மிகப்பெரிய பேராபத்து வந்துடும். pakistan செத்த பாம்பு, pakistan செத்த பாம்பு, அதை அடிச்சுட்டாங்க, அடிபட்ட பாம்பு.
மிகப்பெரிய எஸ் எஸ் ஆமா, செத்த பாம்பு இல்ல சார், அடிபட்ட பாம்பு. செத்த பாம்பா இருந்தா யா,
அதனால அது ரெண்டு நாட்டு மக்களுக்கு ஆபத்து. அவன் அழியிறாங்கிறது ஓகே, நீங்க சொல்ற மாதிரி அவன் ரெண்டு அவனுக்கு பாதிப்பு கூடுதல் இருந்தாலும் நம்மளையும் பாதி அழிக்காம அவன் விட மாட்டான்.
ஆமா,
அவனுக்கு ரெண்டு கண்ணு போனாலும் நம்மளை ஒரு கண்ணையாவது குத்தாம விட மாட்டான். அதனால ரெண்டு பேருக்குமே அந்த மாதிரி விஷயங்கள் ஆபத்துங்கிறத சொல்றீங்க. அப்பாவி இந்தியர்கள் பாதிக்கப்படுவாங்கிறத சொல்றீங்க.
Yes, exactly exactly. இது அவங்கள்ட்ட நல்லுறவு வச்சுக்கிறதுக்கு ஏதாவது முயற்சி பண்ண, you have to break the ice என்று சொல்வார்கள். அதனால எப்படியாவது ஒரு நல்லுறவு அவங்களோட பேண வேண்டும், சீனாவோடையும் நம்ம வச்சுக்கணும். இதெல்லாம் ரொம்ப அவசியமானது என்று நான் கருதுகின்றேன். இல்லைன்னா ஒரு இந்த மாதிரி துன்ப நிகழ்வுகள்லாம் தொடர்ந்து நடக்கத்தான் செய்யும். அதுக்கு நம்ம என்ன செய்ய முடியும்?
கண்டிப்பா ஒரு தேசத்தின் மீது அக்கறை கொண்டவராக, குறிப்பாக இந்த நாட்டினுடைய வெளியுறவுத்துறை, வெளியுறவு விவகாரங்கள், இலங்கை விவகாரம், அமெரிக்கா இந்தியா உறவு, சீனா உறவு, இது மாதிரியான விவகாரங்கள் குறித்து ஒரு நேரடியாகவும் பல்வேறு அனுபவங்கள் உங்களுக்கு உண்டு. பல்வேறு நாடுகளுக்கு நீங்கள் வணிக ரீதியாக சென்றாலுமே அரசியல் ரீதியான ஜியோ பாலிடிக்ஸ் நாலேஜும் உங்களுக்கு இருக்கிறதுனால அந்த புரிதல் உங்களுக்கு உண்டு. வளைகுடா நாடுகளை பற்றி, ஐரோப்பிய நாடுகளை பற்றி, அமெரிக்கா, சீனா, அப்புறம் வட இந்தியா பகுதிகள் நிறைய நீங்கள் போயிருக்கீங்க. இந்த அடிப்படையில் உங்களுடைய பார்வையில இருந்து அரசியல் புரிதலோடு இதை நம்ம எப்படி அணுகணும், இந்தியர்களை எப்படி காப்பாற்றணும், நம்ம அடுத்து இந்தியாவை எப்படி வளர்த்தெடுக்கணுங்கிற அந்த அடிப்படையில் இந்த விஷயத்தை நீங்கள் பதிவு செஞ்சுருக்கீங்க. ரொம்ப ஒரு முக்கியமான பதிவாகவே இருக்குது. உங்கள் நேரம் ஒதுக்கி நம்ம மக்களுக்கு இந்த போர் குறித்து பல்வேறு செய்திகளை, அதன் பின்னணி தாக்கங்களை மக்களுக்கு எடுத்துரைத்ததுக்கு மிக்க நன்றி.